வணக்கம். இன்னைக்கு நாம ஆச்சாரியன் ஸ்ரீ ராமானுஜரோட முக்கியமான சில போதனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவம் பத்தின கட்டுரைகள்லேருந்து ரொம்ப முக்கியமான கருத்துக்களை எடுத்து சுருக்கமா தெளிவா உங்களுக்கு தரப்பாக்குறோம்.
ஆமா.
1000 வருஷங்களுக்கு முன்னாடி ராமானுஜர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கும் எப்படி பொருந்ததுன்னு பார்க்கலாம். முக்கியமா ஒன்னு கவனிக்கணும். ஆன்மா, கடவுள், உலகம்னு எதுவுமே இல்ல, எல்லாம் ஒண்ணுதான்னு சொல்ற முழுமையான அத்வைத கருத்தை அவர் ஏத்துக்கல.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான வேறுபாடு.
தனிப்பட்ட இறைவன், ஆன்மாவோட தனித்தன்மை, இந்த உலகத்தோட நிஜமான இருப்பு, இதுக்கெல்லாம் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார் இல்லையா?
நிச்சயமா. இந்து மதத்துல பாத்தீங்கன்னா பல வழிபாட்டு முறைகள், பல வேதாந்த பள்ளிகள் இருக்கு. அப்போ எது சரி, எதை பின்பற்றுறதுன்னு ஒரு குழப்பம் வர்றது இயல்புதான்.
சரி.
அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து பகவான மையமா வச்ச ஒரு தெளிவான ஒரு தத்துவார்த்தமான வழிய ராமானுஜர் எப்படி உருவாக்குனார்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அவர் ஒரு பாலம் மாதிரி செயல்பட்டார்னு கூட சொல்லலாம்.
சரி, அப்போ அவருடைய முதல் மற்றும் மிக அடிப்படையான கருத்து என்ன? ஸ்ரீமன் நாராயணன் தான் பரமபொருள்ங்கிறது தானே? அதுதானே அடித்தளம்.
மிகச்சரியா சொன்னீங்க. ராமானுஜரோட மையமான வாதமே அதுதான். ஸ்ரீமன் நாராயணன் அவர்தான் பரமபொருள், அதாவது கருணை மிகுந்த ஒரு தனிப்பட்ட இறைவன்.
தனிப்பட்ட இறைவன்.
ஆமா, அவர் எல்லா மங்களகரமான குணங்களையும், அதாவது நாம கல்யாண குணங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த நல்ல இயல்புகள் அதையெல்லாம் கொண்டவர். மோட்சம் அடையணும்னா ஒரே வழி அவர்தான்.
ஓஹோ.
இத அவர் தன்னுடைய ஸ்ரீ பாஷ்யம்ங்கிற உரையில ரொம்ப ஆழமா பல சாஸ்திர ஆதாரங்களோட நிறுவியிருக்காரு.
அப்போ வெறும் தத்துவமா இல்லாம சாஸ்திர ஆதாரங்களோடவா? வேதங்கள், உபநிடதங்கள் மாதிரி?
அதேதான். வேதங்கள், உபநிடதங்கள், பகவத்கீதை, விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம்னு எல்லா முக்கிய நூல்களையும் மேற்கோள் காட்டி நாராயணன் தான் உயர்ந்தவர்னு சந்தேகத்துக்கிடமில்லாம சொல்றார்.
அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்றாரு?
அவர் எப்படிப்பட்டவர்னா எல்லா பொருட்களுக்குள்ளயும் அந்தர்யாமியா, அதாவது உள்ளார்ந்த ஆன்மாவா இருக்கார். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தை விட பெரியவராகவும் காலம், இடம் இதெல்லாத்தையும் கடந்தவராகவும் இருக்கார்.
பிரபஞ்சத்தை விட பெரியவர், காலமிடம் கடந்தவர்.
ஆமா, இந்த பிரபஞ்சம் அவர் சக்தியோட ஒரு சின்ன துளிதான்.
சரி, அப்படிப்பட்ட அந்த பரம்பொருளை நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நேரா பார்க்க முடியாதா? இல்ல யூகிக்க முடியாதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நம்ம சாதாரண கண்களால அவரை நேரடியா பாக்கறது, அதாவது பிரத்யக்ஷம், அது முடியாது.
முடியாது.
வெறும் யூகத்தால, அதாவது அனுமானத்தால முழுசா புரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா எல்லையில்லாத இறைவனை நம்ம குறுகிய அறிவால எப்படி அளக்க முடியும் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதனால சரியான வழி சப்தம், அதாவது வேத வாக்குதான் என்கிறார் ராமானுஜர்.
வேத வாக்கு.
இப்ப பாருங்களேன், வைரஸ் கிருமிகளை நாம கண்ணால பார்க்க முடியல. ஆனா ஒரு நுண்ணோக்கி வழியா பாக்குறோம் இல்லையா?
ஆமா.
அதுபோல வேதங்கள் இறைவனை காணவும் உணரவும் நமக்கு கிடைச்ச ஒரு சிறப்பு கருவிகள் மாதிரி. ரிஷிகள் நமக்கு கொடுத்த வரம் அது.
ஓஹோ, அப்ப வேதங்கள் ஒரு கருவி மாதிரி. சரி, ஆக முதல் பாடம், லக்ஷ்மி தேவியின் கணவரான ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரே முழுமுதற் கடவர், மத்த தேவர்கள் அவரை சார்ந்தவர்கள். இது தெளிவா இருக்கு.
ஆமா.
சரி, அடுத்ததா பூலோக வைகுண்டம்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு. இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப அழகான, ரொம்ப கருணை நிறைந்த ஒரு கருத்து. நம்மால வைகுண்டம் போக முடியலையேன்னு ஏங்குறவங்களுக்காக பெருமாள் தன்னுடைய கருணையால தானே பூலோகத்துக்கு வந்துட்டாருங்கிறது தான் இதோட சாரம்.
அவரே வந்துட்டாரா? எப்படி?
கோவில்கள்ல அர்ச்சாவதாரமாகவும், அதாவது நாம வழிபடக்கூடிய திவ்யமான திருவுருவமாகவும், நம்ம வீடுகள்ல சாலக்கிராமமாகவும் அவர் எழுந்தருளியிருக்கார்.
ஓ, கோவில்கள்ல இருக்கிற விக்கிரகம், வீட்ல இருக்கிற சாலகிராமம், இது வெறும் சிலையோ சின்னமோ இல்லன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா இல்ல. இது ரொம்ப முக்கியமா நம்ம புரிஞ்சுக்கணும். இது பெருமாளின் உண்மையான கருணையால எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு வடிவம்.
உண்மையான வடிவமா?
ஆமா, அவரை நாம நம்ம கண்களால பார்த்து அனுபவிச்சு பழகுறதுக்கான ஒரு வாய்ப்பு. வைகுண்டத்துல இருக்கிற அதே பெருமாள் தான் இங்கேயும் இருக்கிறார்.
அப்படியா?
ஆமா. அதனால கோவிலுக்கு போறதுங்கிறது ஏதோ ஒரு இடத்துக்கு போற மாதிரி இல்லாம வைகுண்டத்துக்கே போற மாதிரி ஒரு பக்தியோட ஒரு உணர்வோட போகணும்.
சரி, அந்த உணர்வோட போகணும். அப்ப சிலர் கேட்கலாமே, பெருமாள் எங்கும் இருக்கார்னா அப்புறம் எதுக்கு ஒரு குறிப்பிட்ட உருவத்தை வணங்கணும்னு?
ஆமா, இந்த கேள்வி வரும். இதுக்கு ராமானுஜர் சொல்ற பதில், நம்முடைய உடல் எப்படி ஆன்மாவை தாங்கி நிக்குதோ, பரமாத்மாவை தியானிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா.
ஆனா இந்த அழகான திருமேனிய பார்த்து தியானிக்கிறது சுலபம் இல்லையா?
ஆமா, சுலபம்தான்.
அந்த திருமேனியில இருக்கிற ஒவ்வொரு அம்சமும், கிரீடம், கண்கள், புன்னகை, கைகள், ஆயுதங்கள், திருவடி எல்லாமே அவருடைய குணங்களை நமக்கு காட்டுது. அந்த வடிவம் மூலமாதான் அவருடைய கருணை, ஞானம், சக்தி, எளிமை எல்லாத்தையும் நாம அனுபவிக்கிறோம்.
ஓஹோ, அப்போ அந்த உருவமே குணங்களை வெளிப்படுத்துது. சரி, கும்பாபிஷேகம்னு ஒண்ணு பண்றாங்களே, அப்போ பெருமாள் அந்த உருவத்துல வந்து எப்படி சொல்றது, குடிகொள்றாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா, அதுக்கு ஆவாகனம்னு பேரு. மந்திர சக்தியால பெருமாள அந்த விக்கிரகத்துல எழுந்தருள பண்றாங்க. அப்படி அவர் எழுந்தருளின பிறகு அது வெறும் கல்லோ உலோகமோ இல்ல, அது சாக்ஷாத் பெருமாளே தான்.
அது பெருமாளேவா?
ஆமா. இதனாலதான் பாத்தீங்கன்னா இந்திய சட்டப்படி கூட கோயில் தெய்வங்களுக்கு தனிப்பட்ட சட்ட உரிமைகள் இருக்கு. ராமர் கோயில் வழக்குல ராமர் ஒரு மனுதாரரா இருந்தது இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி சரி.
முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும். கோவிலுக்கு போகும்போது தாயார் லக்ஷ்மி தேவியோட சேர்ந்த பெருமாளை சேவிக்கணும். அவர் கருணைக்கு அவங்க தான் சிபாரிசு பண்றவங்க.
தாயாரோடு கூடிய பெருமாள். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம்.
கடவுளுக்கும் நமக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன தொடர்பு? உடல் உயிர் உறவுன்னு சொல்றாரு, அதாவது ஷரீர ஆத்மபாவம். அது என்ன?
இது ராமானுஜரோட விசிஷ்டாத்வைத தத்துவத்தோட ஒரு மைய கருத்து. ரொம்ப ஆழமான பார்வை இது. சுருக்கமா சொன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிருள்ள பொருட்கள், அதாவது சித் ஜீவாத்மாக்கள், அப்புறம் உயிரற்ற பொருட்கள் அசித் ஜட பொருட்கள், ஏன் நாமும் கூட எல்லாமே பரமாத்மாவான நாராயணனோட உடம்பு மாதிரி.
எல்லாமே அவர் உடம்பா?
ஆமா, அவர் இது எல்லாத்துக்கும் ஆத்மா, உயிரா இருக்காரு.
அப்போ நம்மையும் பெருமாள்னு சொல்லலாமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அகங்காரம் வந்துடாதா இதனால?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு விதத்துல சொல்லலாம், ஆனா முழுமையா இல்ல. எப்படின்னா, நம்ம உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்கு. அந்த ஜீவாத்மாவுக்குள்ள பரமாத்மா அந்தர்யாமியா இருக்கார்.
சரி.
அந்த அடிப்படையில நாமளும் பெருமாளோட அம்சம்னு சொல்லலாம். ஆனா அதே சமயம் நாம பெருமாளோட தொண்டர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள். ஜீவாத்மா எப்பவுமே பரமாத்மாவுக்கு கீழ்ப்பட்டதுதான், அதோட சேவகன்தான். பரமாத்மாவா ஆகிட முடியாது.
கீழ்ப்பட்டது சேவகன். இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இப்போ ஒரு சொம்புல தண்ணீர் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
தண்ணிய கொண்டான்னு சொன்னா சொம்போட சேர்த்து தான் கொண்டு வருவோம். சில சமயம் பேச்சு வழக்குல அந்த சொம்பே தண்ணின்னு கூட சொல்வோம் இல்லையா?
ஆமா, சொல்லுவோம்.
ஆனா உண்மையில சொம்பு வேற, தண்ணி வேற. அதுபோல ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேற வேறதான். ஆனா பரமாத்மா தான் ஜீவாத்மாவுக்கு உயிரா இருக்கிறதால ரெண்டும் பிரிக்க முடியாத ஒரு உறவுல இருக்கு. இதுதான் விசிஷ்டாத்வைத்தம், தகுதிகளோடு கூடிய ஒன்றிப்பு.
ஓ, தகுதிகளோடு கூடிய ஒன்றிப்பு, விசிஷ்டாத்வைத்தம். ரொம்ப தெளிவா இருக்கு. அடுத்து எல்லா சொற்களும் அவரையே குறிக்கும்னோ ஸ்ரீ வைஷ்ணவம் ஏகத்துவம், அதாவது ஒரே கடவுள் கொள்கை கொண்டதுன்னு சொல்றாரு. உலகத்துல பல கடவுள்கள் இருக்கிற மாதிரி தான் தெரியுதே.
ஆமா, இதுவும் ஒரு நுட்பமான விஷயம்தான். ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருக்கிற பல வழிபாட்டு முறைகள் அது மக்களின் வெவ்வேறு குணங்களுக்கு ஏத்த மாதிரி, சத்வம், ரஜஸ், தமஸ்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அவங்க பக்குவ நிலைக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
சரி.
எல்லோருடைய தேடலும் விருப்பமும் ஒன்னா இருக்காது. அதனால எல்லாரையும் ஒரே தெய்வத்தை தான் வணங்கணுங்க ஆரம்பத்திலேயே சொன்னா சிலர் அதை ஏத்துக்காம நாத்திகரா கூட ஆயிடலாம். அவங்க பக்குவத்துக்கு அது ஒத்து வராது.
அப்போ பல தெய்வ வழிபாடு சரிங்கிறாரா?
அப்படி நேரடியா சொல்லல. அவர் சொல்றது என்னன்னா, இந்திரன், அக்னி, ருத்ரன், பிரம்மான்னு நாம சொல்ற எல்லா தெய்வங்களுக்குள்ளயும் அந்தர்யாமியா, அதாவது உள்ளார்ந்த சக்தியா இருக்கிறது அந்த ஒரே நாராயணன் தான்.
ஓஹோ, எல்லா தெய்வங்களுக்குள்ளே அவரே இருக்காரா?
ஆமாம், அவங்க எல்லாரும் அந்த பரம்பொருளால அதிகாரம் கொடுக்கப்பட்ட தேவர்கள் அல்லது அந்த பரம்பொருளின் வெவ்வேறு அம்சங்களா இருக்காங்க. இத நாம உணர்ந்துட்டா மத்த தெய்வங்கள் மேல வெறுப்போ, இதுதான் பெருசு அதுதான் பெருசுங்கிற சண்டையோ வராது.
இது முக்கியமான பார்வை. சரி, எல்லா சொற்களும் அவரையே குறிக்கும்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ புலின்னு சொன்னா அது எப்படி நாராயணனை குறிக்கும்?
ஆமா, இது கொஞ்சம் ஆழமான பார்வைதான். மேலோட்டமா பார்த்தா புலிங்கிற சொல் அந்த விலங்க குறிக்குது. ஆனா விசிஷ்டாத்வைத பார்வையில புலின்னா நாராயணனே ஆத்மாவாக கொண்டு அவருக்கு உடம்பாக இருக்கிற புலிய குறிக்குது. ஏன்னா எல்லா பொருளுக்கும் ஆத்மா அவர்தானே.
ஓ, அப்படியா?
ஆமா, இப்படி பார்த்தா உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் அது எந்த பொருளை குறித்தாலும் கடைசியில அந்த பொருளுக்கு உயிரா இருக்கிற அந்த நாராயணனையே குறிக்குது.
ஆக ஸ்ரீ வைஷ்ணவம் உறுதியா ஒரே கடவுளை தான் முன்வைக்குது. ஆனா அந்த ஒரே கடவுள் தான் எல்லா தெய்வங்களுக்குள்ளும் எல்லா பொருட்களுக்குள்ளும் இருக்கிறார். இந்திரன், அக்னி, ருத்ரன்னு நாம பார்க்கறதெல்லாம் அவருடைய வெவ்வேறு வெளிப்பாடுகள். இது புரிஞ்சா மதச்சண்டைகளுக்கு இடமில்லையே.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த புரிதல் தான் ராமானுஜர் ரொம்ப வலியுறுத்தினது.
சரி, அடுத்ததா இது ரொம்ப நடைமுறையான ஒரு விஷயம். நம்ம அன்றாட வேலையே பெருமாளுக்கு செய்யற பூஜைங்கிறாரே ராமானுஜர். இது எப்படி சாத்தியம்? நான் ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்திருக்கிறது எப்படி பூஜையாகும்?
இதுதான் விசிஷ்டாத்வைத்தத்தோட ஒரு பெரிய சிறப்புன்னு சொல்லலாம். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, ஒரு ராணுவ வீரரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், ஐடி துறையில இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உங்க கடமைய, உங்க தர்மத்தை நேர்மையா உண்மையா செஞ்சா போதும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன அது?
அந்த வேலைய நான் எனக்காக செய்றேன், என் குடும்பத்துக்காக செய்றேன்னு மட்டும் நினைக்காம, பெருமாள் தான் என்ன கருவியா வச்சு இந்த வேலைய செய்யறார், இதுவும் அவருக்கு நான் செய்யற ஒரு சேவை தான் நினைக்கணும்.
ஓ, பெருமாள் கருவியா வச்சு செய்யறாருன்னு நினைக்கணுமா?
ஆமா, அப்படி நினைச்சு அதுல வர்ற வருமானத்தை நியாயமான வழியில ஈட்டி அதுல ஒரு பகுதிய பெருமாள் கைங்கரியத்துக்கோ இல்ல தர்ம காரியங்களுக்கோ பயன்படுத்தினா நீங்க செய்யற வேலையே ஒரு திருவாராதனை, அதாவது பூஜை தான்.
அப்போ நான் ஆபீஸ்ல பண்ற வேலையும் பூஜையா?
நிச்சயமா. அந்த எண்ணத்தோட நேர்மையோட செஞ்சு வர்ற பணத்தை நல்ல விதமா செலவு செஞ்சா அது பூஜைக்கு சமந்தான்.
அப்போ குளிக்கிறது, சந்தியாவந்தனம் பண்றது, திருமண் இட்டுக்கிறது, வீட்ல நேரடியா பூஜை பண்றது இதெல்லாம் தேவையில்லையா? விஷயங்கள் தகுதிப்படுத்துற விஷயங்களா?
ஆமா, மனசையும் உடலையும் சுத்தமா வச்சுக்க, இறை சிந்தனைய வளர்த்துக்க இது உதவும். இப்ப பாருங்க, நீங்க சம்பாதிக்கிற பணத்துல தானே பூ, பழம், சந்தனம், ஊதுபத்தி எல்லாம் வாங்குறீங்க.
ஆமாம்.
அப்போ உங்க வேலையும் பூஜையோட ஒரு அங்கம்தானே. உங்க உலக வாழ்க்கையையும் லௌகீகம் ஆன்மீக வாழ்க்கையையும் தனித்தனியா பார்க்காதீங்க. ரெண்டுமே பெருமாள் சேவையா மாறும்போது அது ஒரு இயல்பான ஒருங்கிணைப்பாகிடும். ஒரு பேலன்ஸ் தேவையில்ல, இது ஒரு கலவை.
ரொம்ப அருமையான பார்வை இது. உலக வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் ஒண்ணுதான். சரி, அடுத்து பக்தி பிரபத்தின்னு ரெண்டு வழிகள் சொல்றாங்க. கீதையில சொன்ன வழியை ராமானுஜர் எப்படி பார்க்கறார்?
கீதை சொல்ற வழிய ராமானுஜர் ஒரு படிநிலைகளா விளக்குறார். முதல்ல பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்யறது கர்மயோகம்.
கர்மயோகம்.
இது மனசை சுத்தப்படுத்தும். அடுத்தது அப்படி சுத்தமான மனசோட நம்ம ஜீவாத்மாவின் உண்மை தன்மையை தியானிச்சு அறியறது ஞான யோகம்.
ஞானயோகம், சரி.
அதையும் தாண்டி ஜீவாத்மாக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை உணர்ந்து அவர் மேல இடைவிடாத ரொம்ப தீவிரமான அன்போட அவரை தியானிச்சுக்கிட்டே இருக்கிறது பக்தி யோகம்.
ஆனா இந்த பக்தி யோகம் எல்லாருக்கும் சாத்தியமா? கேட்கவே ரொம்ப கடினமா இருக்கே. இடைவிடாத தியானம், தீவிரமான அன்பு.
அதுதான் விஷயமே. ராமானுஜரே சொல்றார், இந்த கலியுகத்துல நம்ம மனசு அவ்ளோ அலைபாயுது. சில நிமிஷம் கூட கவனம் சிதறாம தியானம் பண்றதே பெரிய விஷயம்.
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது வாழ்நாள் முழுக்க இடைவிடாம அந்த மாதிரி தீவிரமான அன்போட பக்தி யோகத்துல நிலைச்சு நிக்கிறதுங்கிறது நடைமுறைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சில மகாத்மாக்களால தான் முடியும்.
அது மட்டும் இல்லாம நம்ம பாவ மூட்டை வேற இருக்குன்னு சொல்றாங்களே, அதையெல்லாம் கரைச்சி பக்தி யோகம் பண்ணி மோட்சம் அடையிறதுனா எத்தனை பிறவி எடுக்குமோ?
கரெக்ட். எத்தனை பிறவி எடுக்கும்னு தெரியாது. அதனாலதான் ராமானுஜர் ஒரு சுலபமான ஆனா ரொம்ப உறுதியான வழிய காட்டினார். அதுதான் பிரபத்தி.
பிரபத்தி
அதாவது சரணாகதி. முழுமையா பகவான் கிட்ட சரணடைறது. பகவானே கதி, எனக்கு வேற வழி தெரியாது, நீயே என்னை காப்பாத்தணும்னு அவருடைய திருவடிகள்ல முழுசா விழுந்துடுறது.
இது எப்படி வேலை செய்யும்? நம்ம முயற்சி இல்லாமலே பலன் கிடைக்குமா?
முயற்சி இருக்கு, ஆனா அது நம்ம சொந்த பலத்துல செய்யற முயற்சி இல்ல. என்னால முடியாது பகவன், நீயே வழின்னு நம்ம இயலாமைய உணர்ந்து சரணடைவதுதான் இங்க முயற்சி.
ஓ, சரணடைவதே ஒரு முயற்சியா?
ஆமா. இத ஒரு தகுதியான ஆச்சாரியன் மூலமா செய்யும்போது பகவான் நம்ம பாவங்களை எல்லாம் மன்னிச்சு நிச்சயம் மோட்சம் கொடுப்பார்னு ராமானுஜர் உத்தரவாதம் தர்றாரு.
உத்தரவாதமா?
ஆமா. இது முருகப்பெருமான் உலகத்தை சுத்தி வந்த கஷ்டமான வழி மாதிரி இல்லாம, பிள்ளையார் அப்பா அம்மாவை சுத்தி வந்து சுலபமா மாம்பழத்தை வாங்கின மாதிரி, காக்காசுரன், விபீஷணன், திரௌபதி, கஜேந்திரன் இவங்கெல்லாம் சரணாகதி பண்ணி தான் காப்பாற்றப்பட்டாங்க.
அப்போ ஸ்ரீ வைஷ்ணவத்தோட ஒரு தனித்தன்மையே இந்த சரணாகதி வழிதானா? மோக்ஷத்துக்கு இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி தானா?
ஷார்ட்கட்னு சொல்றதை விட கருணையால கிடைச்ச ஒரு சுலபமான நிச்சயமான வழின்னு சொல்லலாம். மோக்ஷத்துக்கு நிச்சயமான வழி இதுதான்னு ராமானுஜர் நிறுவனாரு.
சரி, அந்த மோக்ஷம்னா என்ன? அத பத்தியும் பல குழப்பங்கள் இருந்ததா சொல்றீங்க ராமானுஜருக்கு முன்னாடி.
ஆமா, ராமானுஜருக்கு முன்னாடி மோக்ஷம்னா என்னங்கிறதுல பலவிதமான கருத்துக்கள் இருந்தது. சில பேர் சொன்னாங்க, மோக்ஷம்னா உணர்வே இல்லாம ஒரு மரக்கட்டை மாதிரி ஆகிறது.
மரக்கட்ட மாதிரி ஆகிறதா?
ஆமா. சிலர் சொன்னாங்க, சூன்யமா போறது, நீயும் பொய் நானும் பொய்ன்னு சொல்ற மாதிரி. இன்னும் சிலர் ஆத்மா தன்னைத்தானே அனுபவிக்கிறது தான்னு சொன்னாங்க. அத்வைதிகள் வந்து நாம தான் பிரம்மம் அனு உணர்றது தான் மோக்ஷம் அனு சொன்னாங்க.
இப்படி பல குழப்பங்கள் இருந்தது.
அப்போ ராமானுஜர் இதுக்கு என்ன தெளிவான விளக்கம் கொடுத்தார்? மோக்ஷம்னா என்ன?
அவர் ரொம்ப தெளிவா சொன்னார். மோக்ஷம்னா பகவான அனுபவிக்கிறது. இந்த உலக பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம ஜீவாத்மா வைகுண்டம் போய் அங்கே பரமாத்மாவுக்கு எந்த தடையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா சேவை கைங்கரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் உண்மையான மோக்ஷம்.
வைகுண்டம் போய் சேவை செய்யறதா? சேவை செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்?
நல்ல கேள்வி. நம்ம சேவையால பெருமாள் சந்தோஷப்படுவார். அவர சந்தோஷத்தை பார்த்து நாம அடையற பேரின்பம் தான் மோக்ஷத்தோட உச்சகட்டம்.
பெருமாளோட சந்தோஷம்தான் நமக்கு பேரின்பமா?
அதேதான். நாம சேவை செய்யறோங்கிறத விட நம்ம சேவையால பெருமாள் சந்தோஷப்படுறாருங்கிற அந்த நினப்பு தான் நமக்கு எல்லையில்லாத ஆனந்தத்தை கொடுக்கும். வைகுண்டம் போயிட்டா திரும்ப பிறவி கிடையாது. அங்கே எப்பவும் ஆனந்தம்தான்.
ஆக மோக்ஷம் என்பது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது ஒரு ஆனந்தமான சேவையுடன் கூடிய நிலை. ரொம்ப நல்லா இருக்கு. கடைசியா ஒரு கேள்வி. மோக்ஷம் அடைஞ்ச பிறகு அங்கே போனவங்களுக்கும் ஏற்கனவே அங்கே இருக்கிற பெரியவங்களுக்கும் இன்பத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்குமா?
இது ராமானுஜர் சொன்ன இன்னொரு முக்கியமான ரொம்ப சமத்துவமான கருத்து. மோக்ஷத்துல இன்பத்தை அனுபவிக்கிற விஷயத்துல எந்த பாகுபாடும் கிடையவே கிடையாது.
பாகுபாடே கிடையாதா?
துளியும் இல்ல. இப்போ முக்தி அடைஞ்சு வைகுண்டம் போற ஒரு சாதாரண ஜீவாத்மாவும் சரி, அங்கே ஏற்கனவே இருக்கிற அனந்தன், கருடன், விஸ்வக்ஷேனர் போன்ற நித்திய சூரிகளும் சரி, நம்ம நம்மாழ்வார், ராமானுஜர் போன்ற ஆச்சாரியர்களும் சரி, ஏன் பரமாத்மாவான பெருமாளும் சரி, எல்லோரும் அனுபவிக்கிற அந்த பேரின்பத்தோட அளவு ஒண்ணுதான்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா சந்தோஷமா இருக்கு. அப்போ ஒருத்தரோட திறமைக்கோ பூர்வ புண்ணியத்துக்கும் ஏத்த மாதிரி இன்பம் கூட குறையா இருக்காது.
நிச்சயமா இருக்காது. பெருமாளோட பார்வையில எல்லா ஜீவாத்மாக்களும் குழந்தைங்க மாதிரிதான். அவர் யாருக்கும் இன்பத்துல பாரபட்சம் காட்ட மாட்டார். முக்தி அடைஞ்சதும் எல்லா ஜீவாத்மாக்களோட அறிவும் முழுசா மலர்ந்துடும். தர்மபூத ஞானம்னு சொல்றது. எல்லாரும் ஒரே மாதிரி பெருமாளை அனுபவிப்பாங்க.
அருமை.
இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவத்தோட சிறப்பு. இந்த உலகத்துல வாழும்போதும் சமத்துவத்தை வலியுறுத்துது, மோட்சத்திலயும் அதே சமத்துவம் தான்.
ரொம்ப நன்றி. இன்னைக்கு ராமானுஜருடைய முக்கியமான 8 கருத்துக்களை பார்த்தோம். நாராயணனே பரம்பொருள், பூலோக வைகுண்டம்ங்கிற அந்த அர்ச்சாவதார தத்துவம், உடல் உயிர் உறவு, ஏகத்துவம், நம்ம அன்றாட வேலையே திருவாராதனைங்கிற பார்வை, அப்புறம் பக்தியோகத்துக்கு எளிய வழியான சரணாகதி, மோக்ஷம்னா என்னங்கிற தெளிவான விளக்கம், கடைசியா மோக்ஷத்துல எல்லோருக்கும் சமமான இன்பம். இப்படி பல ஆழமான விஷயங்களை நல்லா அலசணும்.
ஆமா, நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை வச்சுக்கலாமா?
சொல்லுங்க.
இப்போ ராமானுஜர் சொன்ன மாதிரி தர்மத்தோட செய்யற ஒவ்வொரு வேலையும் இறை வழிபாடா மாற முடியும்னா, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கான்னு நாம உண்மையா உணர்ந்தா, நம்ம அன்றாட பழக்க வழக்கங்கள், நாம இந்த உலகத்தை பாக்குற விதம், மத்தவங்க கிட்ட பழகுற முறை, இதுலெல்லாம் என்ன மாற்றம் வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான அலசலில் எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி.